ஆண்கள் பெண்களுக்கான சிறந்த தையலகம் மதன் டெய்லர்ஸ். அனைத்து வகை துணிகளும் சிறந்த முறையில் தைத்து தரப்படும். நம்பர் 6, சாவடி தெரு, கோரிப்பாளையம், மதுரை 2.
எல்லா புகழும் இருக்கு மொழி பழசு பொறுப்பு நண்பர்களே. ஸோ 2024 bakrid sale start ஆயிருச்சு. நம்மளோட சேமுஜாவோட டைப் ஃபார்மோட ஆடுகள். ஸோ ஃபுல்லாக மயிலம்பாடி வெளிச்சி இது தான் இருக்குது. நல்லா அந்த ஃபுல்லாக ஆடுகள் ஃபுல்லாக வளர்ப்பில் இருக்குது. இன்றைக்கு இந்த வருஷம் நம்மளோட ரேட்டிங் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா வெயிட் கணக்கில் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் இப்போ வரைக்கும் டிசைட் பண்ணலை, பார்த்து பண்ணிக்கலாம். சரி வாங்க, நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இந்த வட்டம் நம்மளோட smj farms tie-up farm Bakrid சேல்ஸுக்கு பார்த்தீங்கன்னா குட்டியை ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மயிலம்பாடி, அப்புறம் வெளிச்சி, ஒரு ரெண்டே ரெண்டு எட்டயபுரம் குட்டி இருக்குது. ஸோ இன்றைக்கி ரேட்டிங் அப்படின்றது பார்த்திங்கன்னா இன்றைக்கி எல்லாருக்குமே தெரியும். லாஸ்ட் டைமோட வந்து கொஞ்சம் எல்லாமே விலை ஏறி இருக்குது. ஏன்னா தீவன விலைகள் கூடுனதுனால ஆடு விலைகளும் கூட தான் இருக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ லைவ் வெயிட்டுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 520 அந்த ரேஞ்சில் போட்டிருக்கோம். அதாவது 480லேருந்து 520 அந்த ஆடு வெயிட்டு பொறுத்து ரேட்டு. இல்லை பீஸாக அப்படியே பார்க்கணுன்னா அப்படி லைவாக ஒரு ரேட்டு, அதாவது குறைஞ்ச விலைனா 15லேருந்து 30 ரூபா ரேஞ்சு வரைக்கும் குட்டி இருக்குது. இந்த வட்டம் நம்ம பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக மேய்ச்சலில் நல்லா நல்லா மேய்ச்சலில் இருக்க ஆடு தான். இற தீவனம் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே லாஸ்ட் டைமே நம்ம சொன்ன மாதிரி தோரந்தூசி, உளுந்தம்பொட்டு, கடலை பொட்டு இந்த மாதிரி மிக்சிங் பண்ணி போட்டுட்ருக்காங்க. இது போக பார்த்திங்கன்னா வேப்பந்தழை, அதாவது பிடிச்சி கட்டி நைட்டில் சாப்பாடு போடணும் அப்படின்னா வேப்பந்தழை கட்டி சாப்பாடு போடுறது. நார்மலாக மேய்ச்சலுக்கு போய் மேய்ச்சி கூட நல்ல நடைகள், நல்லா நடையில் இருக்கக்கூடிய ஆடுகளாக இருக்குது. ஃபுல்லாகவே நல்லா தெளிவான ஆடுகளாகவும் இருக்குது. ஸோ பக்ரீத் சேல்ஸுக்கு இந்த வட்டம் தயாராக எல்லாமே இருக்குது. எல்லாம் 2 பல்லு 4 பல்லு போடுற ஸ்டேஜ் அந்த மாதிரி இருக்குது. ஸோ விருப்பம் உள்ளவங்க தாராளமாக நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த பண்ணை இருக்க இடம் பார்த்திங்கன்னா நம்ம பனைக்குளம், மதுரை ஒத்தக்கடை, ஒத்தக்கடையிலேருந்து பனைக்குளம் கிட்டத்தட்ட ஒரு மதுரையிலேருந்து 17 கிலோமீட்டர் வரும். நீங்கள் ஆடு ஓகே, எனக்கு ஆடு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். புக் பண்ணிட்டீங்கன்னா ஒரு பாதி அமௌண்ட் அட்வான்ஸாக கொடுத்துட்டு நீங்கள் பக்ரீத்துக்கு எப்போ தேவையோ அப்போ ஆடு பிடிச்சிக்கலாம். ஸோ ஒரு அதை வளர்க்குறதுக்கு வந்து ஒரு நாளைக்கு 50 ரூபா அந்த மாரிக்கு மெயின்டைன் பண்ணுறோம். ஒரு ஆட்டுக்கு வந்து ஒரு நாளைக்கு 50 ரூபா அப்படின்னு நிர்ணயிச்சிருக்கு. ஸோ நீங்கள் வெயிட்டுக்கு வாங்கினாலும் சரி, இல்லை நார்மலாக குத்து மதிப்பாக நம்ம மதுரையை பொறுத்த மட்டும் ஆடு கறி தகுந்த மாதிரி விலை பேசுவோம். ஸோ விலை பேசி நீங்கள் வாங்கினாலும் சரி, உடனே எடுத்துகிட்டு போயிட்டால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இங்கே வளர்க்கறனாலும் நம்மளே வளர்த்து கொடுத்துடலாம். வளர்த்து கொடுக்குறதுக்கு ஒரு நாளைக்கு கூலியாக 50 ரூபா பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா இன்றைக்கி நிலைமைக்கு தெரியும் 50 ரூபாய்க்கு பத்தாதுன்னு. இருந்தாலும் நம்ம மொத்தமாக வளர்க்குறதுனால ஒரு ஆட்டுக்கு வந்து 50 ரூபா நிர்ணயம் பண்ணியிருக்கோம். ஸோ விருப்பம் உள்ளவங்க வாங்க, சிறப்பான பக்ரீத் கிடாய்கள் வாங்கிக்கிட்டு போங்க.
இந்த ஆடுகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துட முடியும் நம்மளால். நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி, அதாவது ஆட்டோவின் சார்ஜ் டிஃப்ரென்ஸ் வரும். இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ நம்ம மதுரையில் இருக்கீங்க அப்படின்னா ஆடை வந்து எடுத்து வந்து உங்களுக்கு டெலிவரி, அதாவது மதுரையில் இருக்க ஏரியா பொறுத்து ரேட்டு, அது குறிப்பிட்ட இடம் ஒரு குறிப்பிட்ட இடம் வரைக்கும் நம்ம வந்து 400 ரூவா, 400 ரூவா, 300 ரூவா, 500 ரூவா அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். சில இடங்கள் கொஞ்சம் லாங்காக போகிற மாதிரி இருந்துச்சுன்னா 600, 700. இப்போ மேலூர் வரைக்கும் போகிறாங்கன்னா கண்டிப்பாக ஒரு 600 ரூவா, 700 ரூவா வந்துடும் ஒரு ஆட்டுக்கு. ஒரு ஆட்டுக்கு தான் கணக்கு. நீங்கள் 2 ஆடு 3 ஆடு வாங்கினீங்கனாலும் ஒரு ஆட்டுக்கு வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ நம்ம கோரிப்பாளையத்தில் வந்து ஆடு இறக்கணும் அப்படின்னா ஒரு ஆட்டுக்கு நிர்ணயப்பட்ச, அதாவது ட்ராவலிங் ரேட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டுக்கு வந்து 400 ரூவா ஒரு ஆட்டுக்கு கணக்கு பண்ணியிருக்கோம். இதே இது அது பேசிக்கலாம், ரேட்டு வந்து அது பேசிக்கலாம், பிரச்சனை கிடையாது. நம்ம டோர் டெலிவரியே பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் பக்ரீத்துக்கு என்றைக்கு வேணும், அது மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா பக்ரீத்துக்கு முதல் நாள் தான் ஆடு வந்து நிறைய பேர் நம்மள்ட்ட கேட்பாங்க. இது வரைக்கும் அப்படி தான் கேட்டிருக்காங்க. அதில் முதல் நாள் நம்ம வந்து அவங்க வீட்டிலவே டெலிவரி பண்ணிடலாம். ஒரு 12 மணிலேருந்து மேக்ஸிமம் 4 மணிக்குள்ளே உங்களுக்கு வந்து ஆடு வந்து கை சேர்ந்துடும், உங்கள் கையில் வந்து சேர்ந்துடும். பேமெண்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டே பேமெண்ட் ஃபுல் பேமெண்ட் கொடுத்தா ரொம்ப சிறப்பு. டெலிவரி பண்ணும்போது அந்த வளர்ப்புக்கான கூலியை தனியாக கொடுத்தா போதும். இல்லை நான் வந்து ஒரு பாதி அமௌண்ட்டு கொடுத்துருவோம், நீங்கள் டெலிவரி பண்ணும்போது மீதி அமௌண்ட்டை வாங்கிக்கோங்க. டெலிவரி சார்ஜ் அந்த வளர்ப்புக்கான கூலியும் அப்போ நீங்கள் தரோம் அப்படின்னு சொன்னாலும் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது, தாராளமாக தாங்க. அதுவும் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம், பிரச்சனையே கிடையாது. ஸோ பக்ரீத் சேல்ஸ் நிறையா இருக்குது. நம்ம எப்படி எஸ்எம்ஜே, அதாவது ஷே மு ஜா எஸ்எம்ஜே சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி சேல்ஸ் மட்டும் போடுறோம். இதே இது பக்ரீத் சேல்ஸ் அப்படின்னு வந்தால் மட்டும் ஒரு கண்டென்ட் ஓரியன்டாக போடணும் அப்படின்னால நம்ம ஷே மு ஜா சேனலில், சாரி மொழி பழசு சேனலில் போடுறோம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். subscribe பண்ணாமல் subscribe பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. சேல்ஸ் வீடியோ வேணுன்றவங்க ஷே மு ஜா சேனலில் பாருங்கள். அங்கே கண்டிப்பாக எல்லா சேல்ஸ் வீடியோவும் இண்டிவிஜுவலாக வரும். ஸோ இந்த மாதிரி கண்டென்ட் ஓரியன்ட் வீடியோ சேனல் இந்த பக்ரீத் சேல்ஸ் அப்படின்ற மாதிரி மட்டும்தான் நம்ம ஷே மு ஜா சாரி மொழி பழசில் நம்ம போடுவோம். மற்ற எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷே மு ஜாவில் மட்டும்தான் சேல்ஸ் வீடியோ வரும். வாட்ஸ்அப் சேனல் இருக்குது, இன்ஸ்டாகிராம் இருக்குது, ஃபேஸ்புக் இருக்குது, அங்கேயும் ஃபாலோ பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் உங்கள் ஜாஃபர்.